மருத்துவர் திரு தணிகாசலம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து தன்னுடைய தாய் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் இங்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் செய்து இங்கு வந்து கலந்து கொண்ட அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே, திராவிட கழகத்தைச் சேர்ந்த அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே, பிரின்ஸ் அவர்களே, தங்கர் பச்சான் போன்றவர்களே, அனைவருக்கும் நன்றி. தமிழர் வணிக மாநாடு, தமிழர் தமிழ் மொழி மாநாடு என்று இரண்டு நாள் மாநாடுகளில ஐரோப்பாவிலிருந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்தும் பல பேர் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோம். தமிழ்நாட்டில் யுனெஸ்கோ கொரியருடைய ஆசிரியராக இருந்த மணவை முஸ்தபா நான் நேரிலே பல முறை சந்தித்திருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலத்தில் தமிழ் மெல்ல சாகும் என்ற ஒரு வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். அவர்தான் அகர முதலி என்கின்ற ஒரு பெரிய பல ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்தவர். நீங்க ஜெயலலிதா எப்படிப்பட்டவர் என்று அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு புத்தகத்தை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலத்தில் ஒரு புத்தகம், அது மணவை முஸ்தபா மொழிபெயர்த்த அகர முதலி புத்தகம். எனக்கு ஐஏஎஸ் அதிகாரி பெயர் எனக்கு சரியா, கற்பூர சுந்தர pandiyan, அவர் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து கேட்கிறார், அந்த அம்மா தொடர்ந்து ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறதை என்ன புத்தகம் என்று கேட்கிறார்.
லைவ் லைவ் ஓடிட்டு இருக்கு. அப்படி சும்மா டெஸ்ட் பண்ணு. Right, thank you.
எனக்கும் தெரியலைங்கிறாங்க. அந்த அம்மா இல்லாத பொழுது முதலமைச்சர் அலுவலகத்தில் எடுத்து பார்க்கிற பொழுது அகர முதலி புத்தகம். இந்த புத்தகத்திற்கு ஜெயலலிதா நடத்திய தஞ்சாவூர் மாநாட்டில் முதல் பரிசு அந்த அம்மா கையால் மணவை முஸ்தபாவுக்கு கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தெரியாத ஒரு மூத்த அமைச்சர் வேறு யாருக்கோ ஏற்பாடு செய்ததை கிழித்து தூக்கி வீசி மணவை முஸ்தபாவுக்கு அந்த விருதை கொடுங்கள் என்று சொன்னார். பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அதிமுக தொண்டன் இருந்த அதே மேடையில் அந்த அம்மா விருதை கொடுக்க மணவை முஸ்தபா வருகிறார். மைக்கை ஆஃப் பண்ணிட்டு அந்த அம்மா சொல்லுது, இந்த விருதை கொடுப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் உங்களை போன்ற மொழியியல் அறிஞரை நான் பெருமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பித்தான் இந்த விருதை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று மைக் ஆஃப் பண்ணிட்டு அந்த அம்மா சொல்லுது. சுற்றி இருந்த அதிகாரிகள் அந்த அம்மா என்ன பேசுதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எழுபது சதவீதம் அரசு பள்ளிகள், முப்பது சதவீதம் தனியார் பள்ளிகள். இந்த எழுபது சதவீத பள்ளிகளில பள்ளி புத்தகத்தோடு ஈயத்தட்டும் பயணம் செய்கிறது. இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. தமிழ்நாட்டில் தமிழ் மீடியம் ஒழிக்கப்பட்டு விட்டது, தமிழ் ஆசிரியர் ஒழிக்கப்பட்டு விட்டார். நான் ஆட்சி யார் ஆட்சின்னு நான் சொல்ல விரும்பல. நூறு தமிழ் அறிஞர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம், சாக போற உட்கார்றாங்க. என்ன காரணம்னா, என்ன கோரிக்கைனா, ஆரம்ப பள்ளி வரை அஞ்சாவது வரை தமிழை கட்டாயப்படுத்துங்கள் என்பதுதான் கோரிக்கை. யார் ஆட்சி நான் சொல்ல விரும்பல. அண்ணா அந்த துரை சந்திரசேகர கோச்சிக்குவார், யாரு நான் சொல்ல. அப்போ தமிழை ஒழித்தது தமிழ் தமிழர்கள் தான். இன்று வரை தமிழ் தமிழ் மீடியத்தில் படிப்பது கேவலம், ஆங்கில மீடியத்தில் படிப்பது தான் நாகரிகம் என்கின்ற உணர்வை தமிழர்களுக்கு இயற்கையாகவே வர வைத்தது நம்ம ஆட்சி தான். நான் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு ஒரு அதிகாரியை பார்ப்பதற்கு வீட்டுக்கு போயிருக்கேன். தமிழ் அதிகாரி, அந்த அம்மா ஒரு அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. வேலைக்காரரை என்ன சோபாவில் உட்கார வைக்கிறாரு. அந்த குழந்தை வந்து பார்க்குது. நானும் அந்த வேலைக்காரர் பேசிகிட்டு இருக்கோம். அந்த குழந்தை உள்ளே போய் சொல்லுது, இங்கிலீஷில் சொல்லுது, யாரோ ஒரு ஆள் சேரி பாஷை பேசிட்டு வந்திருக்கான். தமிழ் சேரி பாஷையாக மாறி போய்விட்டது. என்னன்னா, அப்பாவும் இங்கிலீஷ் பேசுறான், அம்மாவும் இங்கிலீஷ் பேசுறான், குழந்தை இங்கிலீஷ் பேசுறான். அப்போ தமிழ் பேசுறவன் சேரி ஆளு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. மெட்ராஸ் இருக்கிற இங்கிலீஷ் கான்வென்ட், தமிழ்நாடு முழுக்க இங்கிலீஷ் கான்வென்ட்ல அந்த குழந்தை தமிழில் பேசினால் குட்டி ஓட வேண்டும். நீங்க ராஜாராம் ஒருத்தன் ஒரு ஸ்கூலுக்கு அமிஞ்சிக்கரையில் நினைக்கிறேன், ஒரு வன்முறை குண்டு வச்சார். இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் தமிழ் மீடியம் என்பது படித்தால் வேலை இல்லை. இப்போ என்ன சண்டை, என்ன பிரச்சனைனா, ஃபர்ஸ்ட்டு இங்கிலீஷ் மீடியம், ரெண்டாவது இந்தியா தமிழாங்கிறதா பிரச்சனை. தமிழ் படித்தா ஒரு வேலையும் இல்லை, எதுவும் கிடைக்காது. இரண்டாவது ஹிந்தி படிச்சுங்க, நார்த்தில் போனால் வேலை கிடைக்கும். ஒரு கோடி பேர் இங்கே வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறான், அது வேறு விஷயம். ஆக தமிழை ஒழித்தவர்கள் தமிழர்கள் தான், தமிழ் ஆட்சியாளர்கள் தான். எனக்கு தெரிந்த முதல் முதல் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஏறக்குறைய முப்பது சதவீதம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுமதி கொடுத்ததே தமிழ் ஆட்சியாளர்கள் தான், தமிழர்கள் தான், தமிழ் அமைச்சர்கள் தான், தமிழ் அதிகாரிகள் தான். தமிழச்சி ஒருத்தி கூட சினிமா நடிகையாகவோ பாடகியாகவோ இல்லை. சைலஜா இப்படி எல்லாம் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழச்சிக்கு தமிழே பாட தெரியாதா? ஏன் இனிய தமிழ் மக்களே, தமிழச்சி நடிகையாக தெரியாதா? ஆந்திரா போவோம், கேரளா கேரளா கர்நாடகா இங்கே தான் நடிகை பூரா வர்றான். அப்போ தமிழனுக்கு மான உணர்ச்சியும் இல்லை, மொழி உணர்ச்சியும் இல்லை. கேரளாவுக்கு போய் ஒரு தமிழ் நடிகை புகழ் வாய்ந்தால் சொல்ல சொல்லுங்க. அண்ணா தங்கர் பிச்சை உட்கார்ந்துருக்காரு. தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் டெக்னீஷியன் சங்கம் இங்க போனா மூட்டை கட்டிட்டு உட்காரணும். தமிழ்நாட்டை சேர்ந்த திரைப்பட தொழிலாளி கேரளாவுக்கு போனா மூணு ஓரமாக உட்கார்ந்துருக்கணும். அங்க யார் தமிழ் படத்தை, தமிழ் ப்ரொடியூசரை ஒரு சீன் எடுக்கணும்னா கூட யார் வருவா? கேரளாக்காரன் தான் வருவான், ஆந்திராக்காரன் தான் வருவான், கர்நாடகாக்காரன் தான் வருவான்.